மாவின் கனி தூங்கும் பொழில் நகரில் காயில் பாலா திரு திரு கேதீச்சரதானே.
இந்த அவருடைய Sangaravel Foundationஇலே இருந்து உதவி பெற்ற பல்வேறு மாணவர்கள் இந்த பணியிலே.
கன்னியாவின் நீர் ஊற்றும் கலங்கரை ஒளி விளங்கும் இயற்கை துறைமுகம் தானே. கன்னியாவின் நீர் ஊற்றும் கலங்கரை ஒளி விளங்கும் இயற்கை துறைமுகம் தானே.
ஆக எமது பிரதம விருந்தினர் அவர்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் செய்ய கடமைப்பட்டுள்ளேன். பட்டதாரிய கலைப்பீடத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு.
ஹாஸ்டலில் நான் படித்தேன். நான் அந்த வகையில் என்ன பொறியியல் பீடத்துக்கு தெரிவு வாய்ப்பு கோவி சாருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்து என்னோட பயணித்தவங்க நிறைய பேர், அதில் முக்கியமான அகிலேஸ்வரன் சார்.
காலத்துல பயன் பெறுநர்கள எண்ணிக்கையையும் அதிகரித்து பயன் கொடுக்குறவங்கள எண்ணிக்கையும் அதிகரிச்சுன்னா அதுல நானும் ஒரு ஆளா வருவேன் என்று தாழ்மையுடன் சொல்லிக் கொள்கிறேன்.
துறையில் மொரட்டுவ பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாக தெரிவாகியுள்ளேன். நான் நேசரில் இருந்து தவாக்கனி ஸ்கூலில் தான் படித்தேன். நான் கிளாஸும் அதுக்குள்ளே தான் போனான், ஊருக்குள்ளே தான் போனான். இந்த நித நிதியுதவியை வழங்கிய ப சங்கரவேல் ஃபவுண்டேஷனுக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு இத்துடன் நான் விடைபெறுகிறேன்.
அருள்ராஜா சார் அவர்களுக்கும் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டு.
கலந்து கொண்டவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.
சமூகத்திற்கு என்னை எடுத்துக்காட்டிய இன்று வரை எனக்கு கல்வி போதித்த ஆசிரியர்கள் தாழ்பணிந்து, எல்லாம் வல்ல இறைவன் தாழ்பணிந்து, இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது மன காலை வணக்கம். எனது பெயர் ஆனந்தன் ரசிகாந்த். நான் செட்டிப்பாளையம் மகா வித்தியாலயத்தில் சாதாரண தரம் உயர்தரம் கல்வி கற்றனான். சிறு வயதிலிருந்து பல சவால்களை தனியாகத்தான் எதிர்கொண்டேன். ஏனெண்டா எனக்கு இப்படி சொல்லித்தரத்துக்கு அக்காவும் அண்ணா ஒருத்தருமே இல்லை. எல்லாத்தையுமே என்னென்ன பிழையான வழிகள் சரியான வழிகள் எல்லாத்துக்குமே போய் இதெல்லாம் பிழை இதெல்லாம் சரியென்று தெரிஞ்சு ஒரு இப்படித்தான் போகணும் என்ற ஒரு சரியான வழியில் வந்து எல்லாத்துலேயுமே அடிபட்டு கஷ்டப்பட்டவன் தான் நான். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வந்து இரண்டாம் தரத்தில் தான் நான் மருத்துவத்துறைக்கு செலக்ட் ஆகினான். இந்த யாழ்ப்பாண ரெண்ட ஒரு குறிக்கோள் என்னென்னு சொன்னால், என்னைய மாதிரி கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நானும் ஒரு பங்காளியை உதவி செய்யணும். அப்போ இப்போ நான் முதல் த முதலாம் தரமாக இனங்கண்டது வந்து சங்காரவேல் அமைப்பு. மிக விரைவில், அதாவது இன்னும் ஐந்து வருட கால பகுதியில் முடிய நானும் ஒரு சிறு துளியாக இந்த அமைப்பில் இணைஞ்சி என்னை போல கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு நானும் ஒரு சிறு உதவியை செய்யணும் என்று விரும்புகிறேன். இதோட எனது சிறு உரையை நிறைவு செய்கிறேன்.
சங்காரவேலு சங்காரவேல் ஃபவுண்டேஷன் ஊடாக எனக்கு அஹ், நான்கு வருடங்களாக அஹ், நிதி பங்களிப்பு கிடைக்கின்றது. அஹ், முதலில் இந்த சங்காரவேலு ஃபவுண்டேஷன் பற்றி கூற வேண்டுமானால், அஹ், நிதி வந்து சரியான ஆட்களுக்கு போய் சேரணும்ன்றது.
குடும்பத்திலிருந்து வருகின்ற எத்தனையோ பிள்ளைகள் இதே மாதிரி மெடிசின் இன்ஜினியரிங்கு கண்டிப்பாக அவர்களுக்குரிய அந்த நிதி உதவி இல்லாத சூழ்நிலையில் அஹ், சில நேரங்களில் அந்த பல்கலைக்கழக அந்த படிப்பை இவன் ரெண்டு மூன்று வருடங்களில் முடிவடையாமல் திரும்பி வந்த சந்தர்ப்பங்களில் நான் என்னிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையாக மனவேதனைக்குரிய விடயம். ஆனால் நான் இங்கு இன்று வருகின்ற பொழுது இந்த சங்காரவேல் ஃபவுண்டேஷனூடாக இவ்வாறான பிள்ளைகளுக்கு இவ்வாறான உதவிகள் கிடைப்பது மிகவும் இறைவனால் நேரடியாக கிடைக்கப்படும் கிடைக்கப்படுகின்ற ஒரு உதவியாகவே நான் கருதுகின்றேன்.
திரு அருள்ராஜா அவர்களே, இன்றைய இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எனது மதிப்புக்குரிய
வித்தகனை வாழ்த்துவதில் பெருமகிழ்வு அடைகிறோம். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களுக்கு சங்காரவேல் நிறுவனத்தினூடாக புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வில் தொழிலதிபரும்.
அதே போல் நான் வந்து சார் சொல்லியிருந்தார் இந்த இதை பற்றி. நாங்கள் வந்து அம்மா கொக்கட்டிச்சோலை, அப்பா jaffna. அப்போ ரெண்டு பேரும் இயக்கத்துக்கு போய்.
அதே போன்று சில மலையக விஷய விசிட்டுகளும் அவர் செய்திருக்கிறார். என்றால் அவர் அந்த ஓடி ஓடி இந்த மாணவர்களுடைய தேவைகளை இனங்காணுவதிலும் அதே நேரத்திலே அவர் அந்த நிதி சரியான வழியிலே அங்கு செல்ல வேண்டும் என்கின்ற என்கின்ற விடயத்திலே அவர் அவதானம் எடுத்திருப்பதை நான் பார்க்கின்றேன். எனக்கும் சில அனுபவங்கள் இருக்கின்றது. நானும் ஆரம்பத்திலே ஒரு முப்பது முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக ஏடு என்கின்ற ஒரு நிறுவனத்தை நாங்கள் ஒரு ஃபவுண்டர் மெம்பராக நான் அதில் இருந்திருக்கின்றேன். அது அதிலே நாங்கள் உருவாக்கியவர்கள் தற்பொழுதும் இருக்கின்றார்கள். இப்பொழுது அது வேறொரு குழுவினர் அதனை செயற்படுத்துகிறார்கள், வேறு வேறு நிதி ஒது ஒத்துழைப்புடன். அதே போன்று என்னுடைய ஏடு நிறுவனமும் நாங்கள் பிரசாரத்தை தவிர்த்து தான் நாங்கள் எங்களுடைய செயற்பாட்டை செய்தோம். அதே போன்றுதான் எங்களுடைய சங்காரவேல் ஃபவுண்டேஷன் அவருடைய நிறுவனமும் அந்த புகழை விரும்பாமல் அல்லது அடக்கி அவற்றை அவருடைய இலக்கை நோக்கி உறுதியாக செல்கின்ற தன்மையை நான் அவதானிக்கின்றேன். எங்களுடைய இந்த தேவை ஏன் ஏற்பட்டது என்கின்ற விடயத்தை நாங்கள் கொஞ்சம் அவதானம் செலுத்த வேண்டும். எங்களுடைய இந்த இனத்தினுடைய இருப்பு, எங்களுடைய சமூகத்தினுடைய இருப்பு எங்களுடைய கல்வியிலே தான் தங்கியிருக்கின்றது. எங்களுடைய கல்வி கூடங்கள் தற்பொழுது உங்களுக்கு தெரியும் என்னவோ தெரியாது, மிகவும்